நான் எந்த வீடியோஸ் அப்லோட் பண்ணாலுமே அதில் வரக்கூடிய கமெண்ட்ஸ்லாம் பார்த்திங்கன்னா, அதாவது சாமி வீடியோஸாக இருந்தாலும் சரி, இல்லை என்னுடைய வீட்டில் vlog எடுத்து நான் அப்லோட் பண்ணாலுமே எனக்கு வந்து ரெகுலராக கமெண்ட்ஸ் பண்ணுறவங்க வந்து பார்த்திங்கன்னா, சகோதரி உங்களுக்கு சாமி வந்த வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணுங்கள், அக்கா உங்களுக்கு சாமி வந்த வீடியோஸ் அப்லோட் பண்ணுங்கக்கா, 2 வருஷமாக நாங்கள் வெயிட் பண்ணுறோம் உங்கள் சாமி வந்த வீடியோஸ் பார்க்குறதுக்கு, நீங்கள் அப்லோட் பண்ணவே மாட்டேங்கிறீங்களே, இதை தான் வந்து கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. எனக்கு சாமி வரும், அடிக்கடி வரும், வீட்டில் வரும், கோவில் போனோம் அப்படின்னா வரும். ஆனால் வந்து வீடியோஸ் வந்து எடுக்க முடியல, அதுதான் உண்மை. இந்த ப்ளூ கலர் சுடிதார் பாருங்கள், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், ஏன்னா வீடியோஸில் வந்து பார்த்துருப்பீங்க. அது நான் தான் கீழே உட்காந்து வீடியோஸ் எடுத்துக்கிட்டு இருந்தேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய ஹஸ்பண்ட் வந்து என்கிட்டருந்து வாங்கி அவர் வந்து ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்காரு வீடியோ. எனக்கு வந்து அது வரைக்குமே வந்து சாமியை வந்து லைட்டாக ஒரு சிலிர்ப்பு இருந்தது. ஏன்னா காளி சாமி வந்து அழைச்சாங்க இல்லையா, அதனால் வந்து சிலிர்ப்பு இருந்தது. இது என்ன பாட்டு அப்படிங்கிறத கேட்டுட்டு வாங்க, அடுத்தது பேசலாம். இப்போ என்ன பாடல் வந்து காளியை வர்ணிச்சாங்க அப்படிங்கிறத இப்போ வந்து நீங்கள் வந்து கேட்டிருப்பீங்க. இப்போலாம் லைட்டாக தான் சிலிர்ப்பு இருந்தது. ஆனால் இதுக்கப்புறம் அழைச்சாங்க பாருங்கள், அப்போ தான் வந்து எனக்கு பயங்கரமாக சாமியாக வர ஆரம்பிச்சிது. இப்போலாம் என்னுடைய ஹஸ்பண்ட் வந்து ஒய்ஃபுக்கு வந்து ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு வந்து வீடியோ வந்து எடுத்துகிட்டு இருக்காரு. நான் உட்காந்து வந்து கை மேலே தூக்கி எடுத்துகிட்டு இருந்தேன்னா, அப்புறம் என்னுடைய ஹஸ்பண்ட் நின்று பார்த்துட்டு இருந்தார். அதனால் அவர் வந்து வாங்கி எடுத்துகிட்டு இருந்தார். சாமி வந்த உடனே பார்த்தீங்கன்னா என்னை ஒரு கோழி அமுக்குற மாதிரி அமுக்கி கோயிலுக்குள்ளே கூப்பிட்டு போயிட்டார். லாஸ்ட்டாக வந்து அது இருக்குது, ஆனால் வந்து தெளிவாக வீடியோ கிடையாது, ஏன்னா ரெக்கார்டிங் வந்து ஆஃப் பண்ணிட்டார். எனக்கு பக்கத்தில் உட்காந்தவங்க என்னுடைய சொந்தக்காரங்க, அவங்க வந்து தம்பி சாமி வந்துடுச்சு வாப்பா கூப்பிட்டு போப்பா அப்படின்னு சொன்ன உடனே என்னுடைய ஹஸ்பண்ட் வந்து ரெக்கார்டிங் வந்து ஆஃப் பண்ணிட்டார். ஆஃப் பண்ணிட்டு தான் வந்து என்னை தூக்கின்னு போய் கோயிலுக்குள்ளே கோழி அமுக்குற மாதிரி அமுக்கிட்டு போயிட்டார். எப்போ வந்து எனக்கு சாமி வந்து அதிகமாக வர ஆரம்பிச்சது அப்படிங்கிறது அந்த லைன் வந்து இப்போ காட்டுறேன் பாருங்கள்.
சிங்கப்பல்லு செஞ்சாடையோ
இப்போ இந்த லைன் இந்த சிங்கப்பல்லு அப்படின்னு சொன்னாங்க இல்லையா, அப்போல்லாம் வந்து எனக்கு ரொம்ப வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் நான் ரொம்ப அந்த இறுக்கமாக வந்து விரலெல்லாம் மூடிக்கிட்டு டைட்டாக வந்து இறுக்கமாக இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதே லைனை ரொம்ப அழுத்தமாக பாட ஆரம்பித்தாங்க பாருங்கள். அதை வந்து என்னால் கண்ட்ரோல் பண்ணவே முடியல. இப்போ பாருங்கள்.
சிங்கப்பல்லு செஞ்சாயும் ரூபம்.
செஞ்சாய் கோமுட ஆர்வம் 300 சிங்கம்மா சிங்கம் சுந்தரம்மா 600 சுந்தரம்மா சிங்கம் சுந்தரம்மா. கோடாலி பல்ல கடிச்சு கோழி முட்டை.
பக்கத்தில் இருந்தவங்க பார்த்தீங்கன்னா சாமி வந்துச்சு தம்பி அப்படின்னு கூப்பிட்ட உடனே என்னுடைய ஹஸ்பண்ட் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தவர் உடனே பார்த்தீங்கன்னா என்னை தூக்குறதுக்கு வந்து வந்து வராரு, என்னை பிடிக்கிறதுக்காக வந்து வராரு. பையன் வந்து என் மடியில் உட்காந்துட்டு இருந்தான். அவனை வந்து இறக்கி வச்சுட்டு என்னை வந்து பிடிச்சி வந்து கோயிலுக்குள்ளே வந்து தூக்கிட்டு போகிறாரு. இதுதான் வந்து விஷயம் நடந்ததே அந்த இடத்துல. பார்த்தீங்களா, வீடியோஸ் வந்து ரெக்கார்ட் பண்ண முடியாது, ஏன்னா அவர் தான் என்னை பிடிக்கணும். எப்படி ரெக்கார்ட் பண்ண முடியும் பார்த்தீங்களா, பண்ண முடியாது. கை பார்த்தீங்களா, அவர் வந்து என்னை பிடிச்சிருக்காரு. ஒரு பக்கம் ஃபோன் இருக்குது. அவர் ரெக்கார்டிங் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு ஃபோன் வந்து பேக்கெட்டில் வச்சுட்டாரு. வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் என்னை வந்து கோயிலுக்குள்ளேயே வந்து இழுத்துட்டு போயிருக்காரு. இதுதான் வந்து நடக்கும். வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணல ஏன் அப்படின்னு கேட்டால் இதுதான் காரணமே. ஸோ இப்போ வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதுக்காக தான் இவ்வளோ விளக்கம் வந்து நான் கொடுத்தேன். இன்னொரு வீடியோஸில் பார்க்கலாம்.